ஹாய், வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், பேளுக்குறிச்சியில் செமையாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கிற சமயத்தில் எனக்கு ஒரு நேற்று ஒரு கவிதை படித்தேன், அதுதான் ஞாபகம் வருது. என்னென்னா, ஒரு விவசாயி வந்து சொல்கிற மாதிரி ஒரு சொல்லியிருந்தாங்க. கூரை வீட்டில், அதாவது மழை நின்றுச்சு, மழை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் பெஞ்சிருக்கலாம், காலியாக இன்னும் ரெண்டு பாத்திரங்க இருக்குது, பாத்திரங்கள் இருக்குது நீர் நிறையாமல் அப்படின்ட்டு. இது வந்து எப்படின்னா, மழையோட தேவையையும் விவசாயியோட, அதாவது சிறு குறு விவசாயிகளோட வறுமை நிலையையும் தெளிவாக வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி அந்த கவிதை படித்தேன். மழை இன்னும் கொஞ்ச நேரம் பெஞ்சிருக்கலாம், இன்னும் ரெண்டு பாத்திரங்கள் வந்து காலியாக இருக்குது கூரை வீட்டில், அந்த மாதிரி. இது நல்லா இருக்குல்ல? Okay, bye.